நேற்று தினத்தில் நான் உங்களோடு கூட சங்கீதம் 9ஆம் சங்கீதத்திலிருந்து தேவன் நமக்கு எதிரான சூழ்நிலைகள் வரும்போது நம்முடைய சத்துருக்களுக்கு எதிராக அவர் என்ன செய்கிறார், நமக்கு எதிரான சூழ்நிலைகளுக்கு விரோதமாய் தேவன் என்ன செய்கிறார் என்று நான் உங்களுக்கு சொன்னேன். ஆமென். இந்த 9ஆம் சங்கீதத்தில் மூன்று முக்கியமான காரியங்களை தாவீது சொல்லியிருக்கிறார். எனக்கு எதிரான பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனைக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார், அந்த பிரச்சனையில் இருக்கிற எனக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார், நான் என்ன ஆண்டவருக்கு செய்கிறேன் அப்படின்ற மூன்று காரியங்களை அவர் எழுதி வைத்திருக்கிறார். அதை பிரிச்சிங்கன்னா அப்படி அழகாக பார்க்கலாம். நான் நேற்று தினத்தில் நமக்கு எதிரான சூழ்நிலைகளுக்கு எதிராக தேவன் என்ன செய்கிறார் என்று சொன்னேன். இன்றைக்கு தேவன் தாவீதுக்கு என்ன செஞ்சார் அப்படின்னு அவர் சொல்றாரு பாருங்க. 4ஆம் வசனத்தை வாசிங்க.
நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறீர்.
சொல்லுங்க, என்னுடைய கேஸை என்ன செய்கிறார் அவரு? கையில் எடுத்துக்கிறார். ஆமென். இந்த உலகத்தில் நம்முடைய நியாயத்தை கேட்கிறதற்கு அநேகர் வருவதில்லை. சில நேரம் நம்ம சொந்த குடும்பத்தாரே சொல்லுவாங்க, கண்டிப்பாக நீ ஏதாவது பண்ணி இருப்ப, அதனால தான் இந்த பிரச்சனை என்ன செஞ்சிச்சு வந்துச்சு அப்படின்னு நம்மளை கைவிடுகிற நேரங்கள் பல உண்டு. அல்லேலூயா. ஆனால் பரிசுத்த வேதாகமத்தில் தாவீது ரொம்ப அழகாக சொல்லுகிறார், ஆண்டவரே நீர் என் நியாயத்தையும் என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறீர். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வழக்கை தன்னுடைய கரத்தில் எடுத்துக்கொள்ளுகிற தேவனாயிருக்கிறார். ஆமென். ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையில் எனக்கு விரோதமாக எழும்புகிற சூழ்நிலையில் ஏன் நியாயம் வெளியே தெரியல, ஏன் நியாயத்தை பேசுகிறவர் யார் இருக்கிறா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆண்டவர் சொல்றார், ஓ நியாயத்தை நான் தீர்க்கிறேன். அல்லேலூயா. உலகத்தில் இருக்கிற கவர்மெண்ட் நம்ம நியாயம் பண்ணாது. அநியாயம் பண்ணுறதுக்கு இன்றைக்கி கவர்மெண்ட்டில் நிறைய பேர் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. எல்லா இடங்களிலும் அநியாயம் என்ன செய்கிறது, தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. குடும்பத்தில் நியாயம் கிடைப்பதில்லை, பஞ்சாயத்தில் நியாயம் கிடைப்பதில்லை, போலீஸ் ஸ்டேஷனில் என்ன கிடைக்கிறது இல்லை, நியாயம் கிடைப்பதில்லை. வேதம் சொல்லுகிறது நியாயமெல்லாம் தள்ளுபடி ஆயிடுச்சான். என்ன செஞ்சிருச்சான்? ஆமாம், உலகம் எல்லாத்தையும் எதை தள்ளிருச்சு? நியாயத்தை தள்ளிவிட்டது. ஆனால் பரிசுத்த வேதாகமத்தில் ஆண்டவர் சொல்றாரு, நானும் நியாயத்தை தீர்ப்பேன். ஆமென். அல்லேலூயா. நம்முடைய தேவன் என்னுடைய நியாயத்தின் மேலே, எனக்கான காரியத்தின் மேலே கரிசனை உள்ளவராயிருக்கிறார். என்னை குறித்து அவர் பாரம் உள்ளவராயிருக்கிறார். அதனால தான் அவர் சொல்றாரு, ஓ நியாயத்தை நான் தீர்க்கிற மகனே, நீர் என்ன செய்யாத, கவலைப்படாத. அல்லேலூயா. அது மாத்திரம் அல்ல, அவர் சொல்றார், நீதியுள்ள நியாயாதிபதியாய் அவர் சிங்காசனத்தின் மேல் என்ன செய்கிறாரா, வீற்றிருக்கிறார். அல்லேலூயா. நம்முடைய தேவன் யார்? அவர் நீதி உள்ள நியாயாதிபதி. அவர் தான் இன்னும் ஆளுகை செய்கிறார். நேற்று தினத்தில் நான் சொன்னேன், எல்லா சூழ்நிலையும் இருந்தாலும், எதிராக எத்தனையோ சூழ்நிலைகள் இருந்தாலும் அவர் காட் ரெயின்ஸ். ஆமென், அல்லேலூயா. நம்முடைய தேவன் ஆளுகை செய்கிறார். அல்லேலூயா. எல்லா பிரச்சனைகளின் மத்தியிலும் எதிர்ப்பான சூழ்நிலையின் மத்தியிலும் என் தேவனே இன்னும் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறவராயிருக்கிறார். ஆமென். ரெண்டாவதாக தாவீதுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சார்னு அவர் சொல்றாரு பாருங்க. 5ஆம் வசனத்தை வாசிங்க.
ஜாதிகளை கடிந்து கொண்டு துன்மார்க்கரை அழித்து அவர்கள் நாமத்தை என்னென்றைக்கும் இல்லாதபடி குலைத்து போட்டீர்.
ம் ம் யாருக்காக செஞ்சாரா? தாவீதுக்காக செய்கிறார். ஆமென். தாவீதுக்காக என்ன செஞ்சாராம்? ஜாதிகளை அழிக்கிறதுக்கு கூட என்ன செய்தாராம்? ஆயத்தமாக இருந்தார். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு எல்லையை கொடுத்தார். ஐபிராத் என்னும் பெரிய நதியிலிருந்து பெரிய சமுத்திரம் வரைக்கும் உன்னுடைய எல்லையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன செஞ்சார்? கிழக்கு மேற்கா ஐபிராத் நதியிலிருந்து எது வரைக்கும் கொடுத்துருந்தார்? ஐபிராத் நதி நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். எங்கே இருக்குது அது? மெசொப்பொத்தாமியா, பாபிலோனியா பக்கத்தில் எங்கே இருக்குது? கீழே இருக்குது, ரொம்ப தூரம். ஆண்டவர் ஆனால் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடம் அவ்வளோ பெரிய இடம். ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட இடம் முழுவதையும் யோசுவா என்ன செய்யவில்லை? சுதந்திரிக்கவில்லை. அதுக்கு பின்பு இருந்த நியாயாதிபதிகள் சுதந்திரிக்கவில்லை. சவுல் சுதந்திரிக்கவே இல்லை. ஆனால் தாவீது தன் ஆட்சியின் காலத்தில் அதை முழுவதையும் சுதந்திரித்து வைத்திருந்தான். ஹல்லேலூயா. கர்த்தர் தாவீதுக்காக யுத்தம் பண்ணி தாவீதோடு இருந்து ஜாதிகளை கடிந்து கொண்டு அந்த எல்லைகளையெல்லாம் சுதந்திரிக்கும்படியாக வைத்திருந்தார். ஆமென். ஒரே ஒரு மனிதன் மாத்திரம்தான் தன் வாழ்நாள் காலத்தில் இஸ்ரவேல் ராஜாக்களிலே ஒரு மனிதன் தான் இந்த எல்லைகள் அத்தனையும் ஆளுகை செய்தான். அந்த மனிதன் தாவீது. அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதல் யாராக இருந்தார் அப்படின்னா தாவீதாய் இருந்தார். ஆமென். தாவீதுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதல் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. இயேசு கிறிஸ்துக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் நிறைவேறுதல் தான் திருச்சபை. ஆமென். நாம் தான் அந்த திருச்சபை. அல்லேலூயா. ஆண்டவர் நமக்காக ஜாதிகளை கடிந்து கொண்டு நமக்காக கிரியை செய்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. 9ஆம் வசனத்தை வாசியுங்கள். 9ஆம்.
சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் அடைக்கலமானவர்.
சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் எப்படி இருக்கிறாரா?
கர்த்தர் அடைக்கலமான.
அடைக்கலமானவர். இங்கிலீஷில் ரெஃப்யூஜ் அப்படின்னு இருக்கும். சிறுமைப்பட்டவனுக்கு கர்த்தர் எப்படிப்பட்டவராக இருக்கிறாரா? ரெஃப்யூஜ்னா நம்ம பார்த்தீங்கன்னா ரெஃப்யூஜ் கேம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன? அகதிகள் முகாம். அகதிகள் முகாம். ரெஃப்யூஜ்ன்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா, ஒரு போருக்கு பயந்து போய் ஓடியார். தாவீது எப்போ பயந்தாருன்னு தெரில. ஆனால் தாவீது எப்பயுமே பயந்துருப்பார்னு நினைக்கிறேன். அல்லேலூயா. ஏன்னா எப்பயுமே அவன் தன்னை சார்ந்திருக்கவில்லை. யாரை சார்ந்திருந்தார்? கர்த்தரை சார்ந்திருந்தார். ஆமென். அவர் சொல்றாரு, தீங்கு நாளில் அவர் என்னை எங்கே வைத்து வராராம்? கூடாரத்தில் ஒளித்து வைத்து மறைத்து வைத்து என்னை காப்பாற்றுவார். ஒரு ராஜா சொல்கிறான், எனக்கு யுத்தம் வந்தால் கோட்டையில் போய் ஒளிய மாட்டேன், எங்கே போய் ஒளிஞ்சுக்கிருவேன் சொல்லுங்க? ராஜாவுக்கு என்ன மாதிரி பிரச்சனை வரும்?
ராஜாவுக்கு என்ன மாதிரி பிரச்சனை வரும்? என்ன பூனை நாய் துரத்திட்டு வருமா ராஜாவை கூடாரத்தில் முறையுது? அவன் பெரிய பெரிய ராஜாக்கள் வருவான், அவன் பெரிய ஆர்மி வரும். அவன் என்ன பண்ணுவான்? கத்தி ஈட்டி, அப்படி தான் பிரச்சனை. ஆனால் ஒரு கூடாரத்தை கத்தி வச்சு கிழிக்க முடியுமா? கிழிக்க முடியாதா? இவர் சொல்கிறாரு, ஆனால் எனக்கு இருக்க ஒரு கூடாரம், அது கர்த்தருடைய கூடாரம். அல்லேலூயா. ஆசரிப்பு கூடாரத்தை சொல்கிறார். அந்த கூடாரத்தில் வந்து நான் என்ன செய்வேன்? ஒளிந்து கொள்ளுவேன். ஆமென். சவுலால துரத்தப்பட்ட போது கூட சீலோவில இருந்த கர்த்தருடைய பெட்டியை தேடி தான் யார் ஓடினா? முதல்ல தாவீது ஓடினா. அல்லேலூயா. ஆசாரியர்களை தேடி தான் ஓடினா. நேராக போய் ஆசாரியர்கள்ட்ட நின்னா, அந்த ஆசாரியன் தான் கோலியாத்தின் பட்டயத்தை கொண்டு வந்து யார்கிட்ட கொடுத்தானா? அல்லேலூயா. தாவீது கையில் கடைசி வரைக்கும் இருந்தது யாருடைய பட்டயம்? கோலியாத்தின் பட்டயம். எதிரியோட பட்டயம் யார்கிட்ட இருந்துச்சு? தாவீது கிட்ட இருந்துச்சு. அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நமக்கு எதிராக இருக்கிற சூழ்நிலைகளில், எதிராய் வருகிற சூழ்நிலையின் நேரங்களிலே நமக்கு அடைக்கலமாக இருக்கிறார். ஆமென். அடைக்கலம் அப்படின்னும் போது நமக்கு ரொம்ப பயப்படுற சூழ்நிலை வரும்போது அங்கே போய், அப்பா எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது, நான் உங்கள் கிட்ட வந்துடுறேன் அப்படின்னா அவர் சொல்லுவார், நீ பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நான் உன்னை மறைச்சி வச்சுக்கிறேன் அப்படின்னு. ஆமென். He is of your refuge. அவர் சொல்கிறார், நீர்தான் என்னுடைய அடைக்கலமானவர், அவரே தஞ்சமானவர். சொல்லுங்கள், நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே தஞ்சமானவர். அல்லேலூயா. அவர் சொல்கிறாரு, நான் நெருக்கப்பட்ட நேரங்கள்லாம், oppressed situations, times of troubles, எல்லாருக்கும் வாழ்க்கையில் நெருக்கப்படுகிற காலங்கள் வரும். ஆனால் அந்த நெருக்கப்படுகிற காலங்களில் நாம் யாரிடத்துல ஓடுகிறோம்? பல நேரங்களில் மனிதனை தேடி ஓடி விடுகிறோம், பல நேரங்களில் பேங்கை தேடி ஓடுறோம், பல நேரங்களில் ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்லேருந்து தப்பிச்சுக்கிறலான்னு நம்மளே முயற்சி பண்ணுகிறோம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, நெருக்கப்படுகிற காலங்களில் அவரே நமக்கு தஞ்சமானவர். அல்லேலூயா. 10ஆம் வசனத்தை வாசியுங்கள்.
கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறது இல்லை,
அதை என்ன செய்கிறாருன்னு சொல்ல பாருங்க. ஆண்டவர் அவரை தேடுறவங்களை என்ன செய்யறது இல்லையா?
கைவிடுகிறது இல்லை.
தாவீது இந்த ரகசியத்தை கண்டுபிடிச்சு வச்சிருக்கிறார். நான்காவதாக நான் சொல்றேன், கர்த்தரை ஒரு மனுஷன் தேடும்போது அந்த மனிதனை அவர் என்ன செய்கிறதில்லை? கைவிடுகிறதில்லை. சொல்லுங்க, தாவீதுக்கு ஆண்டவர் என்ன செஞ்சாராம்? என்னை ஒரு நாளும் நீங்கள் கைவிடலை ஆண்டவரே. ஆமென். உங்களையும் என்னையும் மட்டும் கைவிட்டாரா? கைவிடலை. ஆண்டவர் மட்டும் கைவிட்டு இருந்தாருன்னா இந்நேரத்தை நம்ம உயிரோடே இருந்திருக்க மாட்டோம். அல்லேலூயா. நம்ம ஜீவனோடு இருப்பதே அவர் என்னை கைவிடாமல் இருந்ததுனால் தான். அல்லேலூயா. அதனால் நம்முடைய தேவன் அவரை தேடுகிறவர்களை என்ன செய்கிறது இல்லையா? கைவிடுகிறது இல்லை. நம்ம பல நேரங்களில் எதில் தான் குறை வச்சிடறோம் அப்படின்னா, அவரை தேடுறதுல தான் குறை வச்சிடறோம். ஆண்டவரை தேடுவதுன்னா என்ன? பைபிளில் இருக்குது, அதிகாலையில் என்னை தேடுகிறவன். அது என்ன அதிகாலையில் தேடுகிறவன்? அதிகாலையில் எந்திரிச்சு அப்பா, இப்போ நம்ம அப்பாவை கண்ணால் என்ன செய்ய முடியல, பார்க்க முடியல. அப்பா நம்ம கூட தான் இருக்கிறார், நம்ம என்ன செய்கிறோம்? விசுவாசிக்கிறோம், அவர்கிட்ட பேசுகிறோம். அவர்கிட்ட பேசும்போது, அப்பா நீங்கள் என் கூட இருக்கிறதுக்காக உமக்கு நன்றி, என்னோடு பேசுங்கப்பா அப்படின்னா அவர் என்ன செய்வார்? பேசுவார். அல்லேலூயா. ஒவ்வொரு நாளும் காலை நேரத்தில் ஆண்டவர் என்ன செய்கிறார்? நம்மை எழுப்புகிறார். ஆமென். அல்லேலூயா. நேற்று தினத்தில் அதிகாலையில் 4 கரெக்டாக 4லேருந்து ஒரு 4:15க்குள்ளார ஆண்டவர் என் கூட பேசுகிறார். ஒரு தரிசனம் முழிச்சிருக்கிறேன், ஒரு தரிசனம் மாதிரி தெரிகிறது. அந்த தரிசனத்தில் ஆண்டவர் என்னோடு கூட, இன்றைக்கு நீ புதுக்கோட்டைக்கு போ, அங்கே நான் ஜனங்களை வச்சுருக்கிறேன், அங்கே ஒரு சபையை நான் என்ன செய்வேன், உனக்கு தருவேன், அங்கே என்னுடைய ஜனங்கள் இருக்கிறார்கள், நீ போ அப்படின்னு நம்ம பிலீவரில் ஒருத்தர் அது பக்கத்தில் இருக்கிற ஊரில் இருக்கிறவர் காமிச்சு, நீ அவரை போய் பாரு, அங்கேருந்து நீ புதுக்கோட்டைக்கு போன்னு ஆண்டவர் பேசுகிறார். எனக்குள்ள அந்த கம்பல்ஷன் ரொம்ப தெளிவாக ஒரு அழுத்தம். நான் காலையில் 9 மணிக்கெலாம் ஓடிடலாமான்னு நினைச்சேன். விடிய காலையில் எந்திரிச்ச உடனே சபாட்ட சொன்னேன், இந்த மாதிரி ஆண்டவர் சொல்கிறாரு காலையிலேயே போக சொல்லி, என்னன்னு தெரியல அப்படின்ட்டு. புது அனுபவம். ஏன் அப்படின்னா முன்னாடி ஒரு தடவை இப்படி ஆண்டவர் சொல்லும் போது செய்யலை. அதனால் ஆண்டவர் இவன்ட்டு சொன்ன இந்த மாதிரிலாம் சொன்ன செய்ய மாட்டான் அப்படின்னு விட்டுட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி இன்றைக்கி ஆண்டவர் சொல்கிறாரு செய்வோன்ட்டு ஃபோனை போட்டு இந்த மாதிரி நான் போகணும், புதுக்கோட்டைன்ற இடத்துக்கு போகணும், ஆண்டவரை நாங்கள் போக சொல்ல. ஒரு கிராமம் அது, புதுக்கோட்டைன்றது நம்ம அரியலூர் மாவட்டத்தில் இருக்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்துக்கு போகணும்னு ஆண்டவர் சொல்கிறார். நேற்று மாலையில் கரவெட்டிக்கு போனோம். அங்கே நம்ம விசுவாசி வீட்டில் ப்ரேயர் நடந்துச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு ஏகப்பட்ட ஜனங்க வந்துட்டாங்க. அல்லேலூயா. அந்த ஜனங்களுக்கு வார்த்தையை சொல்ல அங்கே அவர்களோடு கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு ஒரு 8 மணி ஆயிடுச்சு. இப்போ 8 மணிக்கு மேலே ஒரு புது கிராமத்துக்குள்ளே போகிறதா? கிராமத்துலலாம் என்ன செஞ்சுருவாங்க, 8 மணிக்கெலாம் எல்லாம் படுத்துருவாங்க. 7:30க்கெலாம் சாப்பிட்டுட்டு 8 மணிக்கெலாம் படுத்துருவாங்க. இப்போ அந்த கிராமத்துக்குள்ளார எப்படி போகிறது? எனக்குள்ள ஒரே போராட்டம். ஆண்டவர் சொன்னார், இன்றைக்கே போ. எப்படி போ? இன்றைக்கே போ அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். இன்றைக்கே போன்ற சத்தத்துக்கு இன்றைக்கே போகலன்னா அது என்னது? மீறுதல் ஆகிடும். இப்போ நான் யோசித்தேன், போவோம், இன்றைக்கே போவோம். நான் ஃபோன் போட்டு பார்க்குறேன், யாராவது தெரிஞ்சவங்க இருப்பாங்களா அப்படின்ட்டு. நான் ஃபோன் போட்ட இடத்துலலாம் லேடிஸாக எடுக்கிறாங்க. நான் பேசினா பயப்படுவாங்களா பயப்பட மாட்டாங்களா? 8 மணிக்கு மேலே ஒரு பாஸ்டர்ன்றார், என்ன தான் பாஸ்டராக இருந்தாலும் 8 மணிக்கு மேலே ஒருத்தர் எப்படி? நானும் மனைவியும் 3 பிள்ளைகளும் நம்ம பைபிள் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு பாஸ்டர்லாம் சேர்ந்து போனோம். போய் நான் போனால் நடந்த சம்பவம் என்னென்னா, ஒரு 3/4 மணி நேரம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கிராமத்துக்குள்ளே போனால் ஜனங்கள் ஜெபத்திற்காக ஏங்குகிறார்கள். ஆமென். வாஞ்சிக்கிறார்கள். அவர்களை ஜெபம் பண்ணணும், அவர்களை ஆசீர்வதிக்கணும்னு ஜனங்க என்ன செய்கிறாங்க, வாஞ்சிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 8 வீடுகளுக்கு நாங்கள் போய் ஜெபித்து பிளஸ் பண்ணி, நான் போன நேரத்தில் பார்த்து கரெக்டாக ஒருத்தர் ஆக்சிடென்ட் ஆகி நல்லா அடிபட்டு உடம்பு கை கால்லாம் தேஞ்சு மூக்கு வாயெல்லாம் உடஞ்சி வீட்டில் கொண்டு வந்து போடுறாங்க. நான் போகிறேன், அந்த ஊர்க்காரங்க சொல்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அவருக்காக என்ன செய்யுங்க வந்து ஜெபம் பண்ணுங்க. போன உடனே அவர் வீட்டுக்கு தான் முதல்ல போனேன். அல்லேலூயா. சொல்லுங்கள், கர்த்தர் நமக்காகவே ஒரு ஆளுக்கு என்ன செய்ய வைக்கிறாரு, ஆக்சிடென்ட் ஆக வச்சு நம்ம கரெக்டாக அந்த நேரத்தில் போய் அந்த வீட்டுக்குள்ளே போய், இல்லாட்டி அந்த வீட்டுக்குள்ளெல்லாம் என்ன செய்ய முடியாது, போகவே முடியாது.
ஆண்டவர் ப்ளஸ் பண்ணி ஜெபம் பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம். இப்போ நான் யோசிச்சு பார்க்குறேன், கர்த்தர் போக சொன்னால் விட்டா நேற்று நைட்டு 12 மணி வரைக்கும் ஒவ்வொரு வீட்டையாக தட்டி தட்டி, ஒரு சகோதரியை தான் எங்களுக்கு ஆண்டவர் கான்டாக்ட் கொடுத்தாரு. அவங்களே கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு வீடாக போய் ஒவ்வொரு வீட்டையும் தட்டி பாஸ்டர் வந்திருக்கிறாங்க, ஜெபம் பண்ண வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு எல்லா வீடுகள்லையும் போய் ஜெபிக்க கர்த்தர் உதவி செய்தார். ஆமென். அப்போ கர்த்தர் சொன்னால் காலையிலே கர்த்தரை தேடும்போது ஆண்டவர் நம்மோடு பேசுகிறார். ஆமென். நம்ம என்ன செய்கிறோம்? காலையிலே நல்லா என்ன செய்வோம்? தூங்குவோம். காலையில் எந்திரிச்சு என்ன செய்வோம்? வேறு ஏதாவது செய்வோம் அப்படின்னு நினைப்போம். அல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் காலை நேரத்தில் அவர் நம்முடைய வாழ்க்கையில் நம்மோடு கூட பேசுகிற தேவனாக இருக்கிறார். ஆமென். அவர் சொல்றார், உம்மை தேடுகிறவர்களை அவர் என்ன செய்கிறது இல்லையா? கைவிடுகிறது இல்லை. ஆமென். 12ஆம் வசனத்தை வாசிங்க. இரத்த பழிகளை குறித்து
இரத்த பழிகளை குறித்து அவர் விசாரணை செய்யும் போது அவைகளை நினைக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை மறவார்.
அவர் சொல்றார் பாருங்க, சங்கீதக்காரனாகிய தாவீது ரொம்ப அழகா, he hears the cry of the humble. Amen. He forgetteth not that cry of the humble. சிறுமைப்பட்டவர்களுடைய கூப்பிடுதலை என்ன செய்யாரா? மறவார். நீ உண்மையாய் தேவனை நோக்கி கூப்பிட்டா, நீ தாழ்மை உள்ளவனாய் சிறுமைப்பட்ட சூழ்நிலையில இருந்து நீ கூப்பிடுகிற எந்த சத்தத்துக்கும் ஆண்டவர் செவி கொடுப்பார். அல்லேலூயா. பல நேரங்களில் நாம் சிறுமைப்படுத்தப்படுவோம். நீங்கள் ஒருவேளை நல்ல பணக்காரங்களாகவே இருக்கலாம், ஆனால் அதுக்கு மேலே நமக்கு மேலே ஒருத்தன் இருந்து நம்மளை என்ன செய்வான்? சிறுமைப்படுத்துவான். சில நேரம் சில இடத்துல அசிங்கப்படுத்திடுவாங்க. அப்படி அசிங்கப்படுகிற நேரங்களில் நம்ம ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே இப்படி நான் அசிங்கப்பட்டேனப்பா, என்னை நிந்திக்கிறாங்களே, என்னை அவமானப்படுத்திட்டாங்களே, எனக்கு தாங்க முடியல அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அந்த கண்ணீரை ஆண்டவர் என்ன செய்கிறாராம்? உங்கள் கண்ணில் தண்ணி வராமல் இருந்திருக்கும், ஆனால் இருதயம் என்ன செய்யும்? குமுறி இருக்கும். அந்த இதய குமுறலை அவர் பார்க்கிறார். அல்லேலூயா. சிறுமைப்பட்டவருடைய கூப்பிடுதலை அவர் என்ன செய்கிறதில்லை? மறக்க. தாவீது சொல்றாரு, என்ன அவர் மறக்கல, என் கூப்பிடுதலை அவர் என்ன செய்யவில்லை? மறக்கவில்லை. 13ஆம் வசனத்துல அவர் சொல்றாரு ரொம்ப அழகா, மரண வாசல்களிலிருந்து என்னை தூக்கி விடுகிற கர்த்தாவே.
என்னை தூக்கி
எப்படிப்பட்ட தேவனா அவர் சொல்றாரு, என்னை மரண வாசல்களிலிருந்து என்ன செய்கிற தேவன்? தூக்கி விடுகிற கர்த்தரா. அல்லேலூயா. எத்தனையோ முறை உங்க வாழ்க்கையில மரண வாசல் வந்தது, அவர் தான் நம்ம என்ன செய்தார்? தூக்கி விட்டார். அது மாத்திரம் அல்ல, 18ஆம் வசனம், எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை.
எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவருடைய நம்பிக்கை ஒருபோதும் கெட்டு போவதில்லை.
அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உன் நம்பிக்கையை ஆண்டவர் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். ஆமென். எல்லாரும் சொல்லுங்க, எளியவன் என்றைக்கும் மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவர்களுடைய நம்பிக்கை ஒருபோதும் என்ன செய்வதில்லை? கெட்டு போவதில்லை. ஆண்டவர் சொல்றாரு, உன்னோட எக்ஸ்பெக்டேஷன், உன்னோட எதிர்பார்ப்பு ஆண்டவர் நிறைவேற்ற ஆயத்தமாக இருக்கிறார். அல்லேலூயா. அவர் ஒருபோதும் அதை கெட்டு போக செய்கிற தேவன் அல்ல. அல்லேலூயா.
வேதத்தின் அடிப்படையில் ஆண்டவர் நம்முடைய எதிர்பார்ப்புகளை கூட கர்த்தர் பார்த்து கொண்டிருக்கிறார். நம்ம நம்பிக்கையை பார்த்து கொண்டிருக்கிறார். நாம் எதை நம்பி இருக்கிறோம், எதற்காய் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதை அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. அவர் சங்கீதக்காரனை தாவீது சொல்றார், ஆண்டவரே நீர் என் உள்ளிந்திரியங்களை கை கொண்டிருக்கிறீரா. என்ன பண்ணி வச்சிருக்கிறாரா? உள்ளிந்திரியங்கள்னா என்னது சொல்ல? உள்ளத்தின் ஆழம். நான் அடிக்கடி சொல்லுவேன், உள்ளத்தின் ஆழம்னா இங்கே இல்லை, எங்கே இருக்குது? ஆமாம், நம்முடைய அடிவயிறு, அப்டமன் இருக்கும். என்னென்னு இருக்கும்? ஆமாம், அடிவயிறு வரைக்கும் இருக்கிற ஃபீலிங்ஸ் நம்முடைய, அதாவது abdomen is the seat of all feelings. நம்முடைய எல்லா உணர்வுகளுடைய பிறப்பிடமும் இந்த வயிறு தான். நம்ம ஊரில் பழமொழி சொல்லுவாங்க, சந்தோஷமாக இருந்தால் என் வயிற்றுல பாலை வாத்த அப்படின்வாங்க. ரொம்ப வேதனையாக இருந்தால் வயிற்றுல புளியை கரைக்கிறியடா. ஏதாவது துக்க செய்தி, ஏதாவது ஒரு மாதிரி குழப்பமான செய்தி சொன்னால் ஏன்டா வயிற்றுல புளியை கரைக்கிற அப்படின்வாங்க. அது எங்கே வயிற்றுல புளியை கரைக்குது அப்படின்னா அந்த ஃபீலிங்ஸ் எல்லாம் என்ன தான். திடீர்னு எக்ஸாம்னா நம்மளுக்கு வயிற்று வலி வந்துடும். ஏன்டா வயிறு வலி வருது, தலைவலி கால் வலி வர மாட்டேங்குது, என்ன வலி வருது? வயிறு வலி வருது. ஏதாவது ரொம்ப கோபமானா வயிறு என்ன செய்யுது? நம்மளால் சொல்லுவோம் வயிறு எரியுது, வயிறு பற்றிக்கிட்டு என்ன செய்யுது? எரியுது அப்படின்வான். ஏன் எரியுது? அங்கே தான் உணர்வுகளெல்லாம், உணர்வுகளின் பிறப்பிடம் அதுதான். ஆமென். அவர் சொல்ல, என் உள்ளிந்திரியங்களை என்ன செய்திருக்கிறீர்? என்னுடைய இன்னர் ஆர்கன்ஸ் எல்லாம் அவர் கை கொண்டிருக்கிறாரா. ஆமென். அவர் கண்ட்ரோலில் வச்சிருக்கிறார். இப்போ ஆண்டவர் சொல்றாரு, நீ வந்து என்னுடைய எதிர்பார்ப்பு கெட்டு போகாது, என் ஆண்டவர் எனக்கு எல்லாவற்றையும் செய்வார் நம்பிக்கையோடு இருந்தால். நம்ம உடம்புக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னு கேட்டால் விசுவாசம், அன்பு, நம்பிக்கை. இந்த மூணும் நம்ம பாடிக்கு ரொம்ப பிடிக்கும். நம்ம செல்ஸுக்கு பேர் வச்சிருக்கிறாங்களாம். நம்ம செல்ஸ், உடலில் இருக்கிற எல்லா செல்லுக்கும் பேர் லவ்வான். என்னது? ஆமாம், அது வந்து அன்பா நம்பிக்கையோடு ஒரு விசுவாசம் உள்ள சூழ்நிலையில் இருந்தால் அந்த செல்ஸ் எல்லாம் நல்லா ஜாலியாக உயிரோட்டமாக இருக்குமா. அது ரொம்ப கோபமாக, ரொம்ப எரிச்சலாக, வெறுப்பாக இருந்தால் அதெல்லாம் அப்படியே ரொம்ப சோர்ந்து போயிருமா. அப்படியே விட்டோம்னா செத்து போயிருமா ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில். அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, விசுவாசம், நம்பிக்கை, அன்பு என்ன செய்கிறது? இது மூன்றும் நிலைத்திருக்கிறது. இவைகளில் அன்பே பெரியது. ஏனென்றால் கடைசியில் பரலோகத்துக்கு போகும்போது நீ ஆண்டவரை விசுவாசிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா பரலோகத்தில் விசுவாசம் செல்லுபடியாகாது. பரலோகத்தில் போய் ஆண்டவரை நீ நம்பணும்னு அவசியம் கிடையாது. ஏனென்றால் உன் நம்பிக்கை பரலோகத்தில் இந்த பூமியில் இருக்கும்போதே முடிஞ்சிருது. ஆனால் பரலோகத்தில் போய் ஒன்றே ஒன்று மட்டும் செய்ய முடியும், என் தேவனிலே அன்பு கூற முடியும். எத்தனை பேர் இதை விசுவாசிக்கிறீங்க? பரலோகத்தில் போய் இந்த பூமியில் இருக்கிற ஒரே ஒரு உணர்வு மாறாது, அந்த உணர்வு அன்பின் உணர்வு. அல்லேலூயா. அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ எப்பொழுதும் அன்பின் உணர்வுள்ளவனாக இரு, அப்பொழுதும் உன் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். ஆமென். தாவீது இங்கே ஆண்டவருக்கு நான் என்ன செய்வேன்னு சொல்றார். ஒரு 4 காரியத்தை மாத்திரம் நான் சொல்ல விரும்புகிறேன். தாவீது என்ன செய்வேன்னு சொல்றாரு பாருங்க. 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை வாசிங்க.
என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன்.
கர்த்தாவே, ஆமாம், அவர் சொல்றாரு, நான் துதிக்கும் போது அறகுறை இருதயத்தோடு என்ன செய்ய மாட்டேன், துதிக்கும் போது முழு இருதயத்தோடு துதிப்பேன். அல்லேலூயா. ரெண்டாம் வசனத்தில் சொல்றாரு, அவர் என்ன செய்கிறாரா?
உம்மில் மகிழ்ந்து களி கூறுவேன், களி கூறுவேன்.
உம்மில் மகிழ்ந்து என்ன செய்கிறாரா? அவர் சொல்றாரு, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம்னாலே அவருக்கு என்ன வந்துருமா? ஏய் போலாண்டா அப்படின்னு ஒரு ஜாலி வந்துருமா. அல்லேலூயா. அவர்கள் அப்படி ஒரு சந்தோஷம். He rejoiced in the presence of God. Hallelujah. அவர் தேவனை துதிக்கலாம், ஆண்டவரை பாடலாம், போகலாம், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கலான்னா ஒரு சந்தோஷம் என்ன செய்யணும்? வரணும். ஆமென். திரளான ஆஸ்தியில களி கூறுகிறது போல உம்முடைய வார்த்தைகள், உம்முடைய சத்தியங்கள், உம்முடைய வசனத்தின் பேரில் நான் என்ன செய்கிறேன்? களி கூறுகிறேன். கற்பனைகளின் பேரில் என்ன களி கூறுகிறேன்னு தாவீது சொல்லுகிறார். அல்லேலூயா. அப்போ நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய வார்த்தை, தேவனுடைய சமூகம், அவருடைய பிரசன்னம், அவரில் நம்ம மகிழ்ந்து களி கூறணும். ஆண்டு வேதத்தில் தாவீது ஒரு ரகசியத்தை சொல்லி, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை என்ன செய்வாரா? அருள் செய்வார். அல்லேலூயா. அப்போ எந்த மனுஷன் சந்தோஷமா இருக்கிறானோ அவனுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்க போகுது. எந்த மனுஷன் எப்போ பார்த்தாலும் சொங்காட்டி மாதிரி அப்படி அப்படி உட்காந்துருக்கிறானோ அவனுக்கு தேவையானதெல்லாம் என்ன செய்யாது? கிடைக்காது. ஆமென். எப்பயுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். எப்படி இருக்கணும்? ஆமாம், எப்போ பார்த்தாலும் ஏழரை மூஞ்சில் என்ன செய்யக்கூடாது. சில பேர் மூஞ்சில் ஏழரை தாண்டவம் ஆடுது. 6 ஃபேஸ்ன்னு சொல்லுவாங்க. என்னது 6 ஃபேஸ் வேணுமா இல்லை 9.15 வேணுமா? 9.15னா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். 9.15 இப்படி இப்படி இருந்தால் முகம் இப்படி இருக்கணும். எப்படி இருக்கணும்? நல்லா சிரிச்சுக்கணும். இழிச்ச வாயின்னு பேர் வாங்கணும். என்ன பேர் வாங்கணும்? என்னடா எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கானே இவன் அப்படின்னு. ஆமென். நம்ம விசுவாசிலாம் இழிச்ச வாயின்னு பேர் வாங்குறதே இல்லை. இது எல்லாம் நல்லா முழிக்கிற வாயாக இருக்குது, அப்படி நல்லா ஊர்னு பார்த்து. அல்லேலூயா. சொல்கிறார், நான் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கிறேன் கர்த்தருக்குள்ள. ஆமென். 11ஆம் வசனத்தை வாசிங்க. சியோனில வாசமாக இருக்கிற கர்த்தரை கீர்த்தனம் பண்ணி அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்ளே அறிவியுங்கள்.
சீயோனில் அவர் செய்கைகளை ஜனங்களுக்குள்
ஆண்டவர் உங்களுக்கு என்ன செஞ்சாரோ அதை மற்றவங்களுக்கு சொல்லுங்க. தாவீது சொல்றாரு, நான் ஆண்டவர் செய்ததை மற்றவங்களுக்கு சொல்கிறேன். எப்படி சொல்றாராம்? 13ஆம் வசனத்தை வாசிங்க, கடைசி பகுதியை. நான் உம்முடைய துதிகளை எல்லாம் சியோன் குமாரத்தின் வாசல்களில் விவரித்து.
உம்முடைய இரட்சிப்பினால் களிகூரும்படி.
அவர் எங்க விவரிக்கிறாரா? என்னை மரண வாசல்லேருந்து காப்பாத்திட்டார், அதனால சியோன் குமாரத்தின் வாசல்ல நான் போய் அவர் எனக்கு செய்ததெல்லாம் சொல்லுவேன். அல்லேலூயா. ஆண்டவர் செஞ்சதை உங்களோட மட்டும் வச்சுக்காதீங்க, மற்றவங்களுக்கு சொல்லுங்க. அல்லேலூயா. 3 காரியத்தை சொல்றாரு. நான் முழு இருதயத்தோடு துதிப்பேன், சந்தோஷப்பட்டு களி கூறுவேன் ஆண்டவருக்குள்ள, அவரை பற்றி மற்றவங்களுக்கு சொல்லுவேன். ஆமென். நம்ம எல்லாரும் ஒரு தீர்மானத்தோடு இந்த காலை வேளையில், ஆண்டவரே நீங்கள் எங்களுக்கு எத்தனையோ நன்மைகளை செஞ்சுருக்கிறீங்க, நாங்கள் உம்மை துதிப்போம், உண்மையில மகிழ்ந்து களி கூறுவோம், மற்றவர்களுக்கு நீர் செய்த நன்மைகளை சொல்லுவோம். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எங்கள் பிள்ளைங்க ஒவ்வொரு வாழ்க்கையிலும் கர்த்தர் அற்புதங்களை செய்வீராக. இந்த நாள் எங்கள் பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும். அவருடைய பிரயாணங்கள், அவருடைய கைகளின் பிரயாசங்கள், அவருடைய பிள்ளைகள், அவருடைய படிப்பு, அவருடைய வேலை, அவருடைய ஆண்டவருடைய முயற்சிகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவதாக. எங்கள் பிள்ளைகளோடு நீங்கள் இருந்து உம்மை தேடுகிறவர்களை நீர் ஒரு நாளும் கைவிடுகிறதல்ல. எளியவன் என்று மறக்கப்படுவதில்லை, சிறுமைப்பட்டவனுடைய கூக்குரலை நீர் கேட்டு பதில் கொடுக்கிறவர் என்ற வேதத்தில் வாசிக்கிறோம். கர்த்தர் எங்கள் பிள்ளைகளை உயர்த்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
என் இதய துடிப்பு நீங்கதான், என் கருவிழியும் நீங்கதான், அசைவுகளில் நீங்கதான், என் சுவாசமே நீங்கதான். என் இதய துடிப்பு நீங்கதான், என் கருவிழியும் நீங்கதான், அசைவுகளில் நீங்கதான், என் சுவாசமே நீங்கதான். நீங்கதான் இசப்பா, நீங்கதான், நீங்கதான் எல்லாமே நீங்கதான். நீங்கதான் இசப்பா, நீங்கதான், நீங்கதான் எல்லாமே நீங்கதான்.